ரஜினியோட மகள் ஐஸ்வர்யாவும் நடிகர் தனுஷும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு லிங்கா யாத்ரா என்ற ரெண்டு மகன்களும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 20 வருஷமா சுமூகமா போன இவங்களோட திருமண வாழ்க்கை இப்போ பிரிவில் வந்து நிற்குது. நடிகர் ரஜினிகாந்தும் இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்க எவ்வளவோ முயற்சி செஞ்சிருந்தாரு. ஆனால் அது தோல்வியில தான் முடிஞ்சுது. இவங்க ரெண்டு பேரும் தங்களோட விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டதிலிருந்து இவங்களை பத்தின செய்தி தான் ஒரே பரபரப்பா பேசப்பட்டு வருது. 2 வருடங்கள் பிரிஞ்சு இருந்த இவங்க இப்போ குடும்ப நல கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க. விவாகரத்து அறிவிப்புக்கு அப்புறமும் ரெண்டு பேரும் தங்களோட பசங்க பள்ளி விழாவில் ஒன்னா கலந்துகிட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதை பத்தி ரீசெண்டா ஒரு பேட்டியில பேசின தயாரிப்பாளர் கே ராஜன், தனுஷ் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் சினிமாவில் நடிக்கிறது போல நிஜ வாழ்க்கையிலும் நடிச்சுட்டு தான் இருக்காங்கன்னு வெளிப்படையா பேசியிருந்தாரு. தொடர்ந்து பேசின அவர், ரஜினிகாந்த் எப்படிப்பட்ட ஆளு, அவரோட மனசை காயப்படுத்தலாமா, விவாகரத்து வேண்டாம்னு அவர் நிச்சயம் இவங்க ரெண்டு பேரை சமாதானப்படுத்தியிருப்பாரு. அப்படி இருந்தும் கூட இவங்க தங்களோட முடிவுல உறுதியா இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுன்னு ரொம்ப கோபமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்ல, தனுஷ் நீ எல்லாம் ஒரு மனுஷனா, எதுக்கு உனக்கு பல பெண்களோட சவகாசம், ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது தான் தமிழ் பண்பாடு. ஸோ தமிழ் பண்பாடை காப்பாற்றணும்னு நினைச்சா தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்கன்னு பேசியிருக்காரு. இது மாதிரியான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.